மாநில மட்ட கபடி போட்டிக்கு தேர்வு. பூந்தமல்லி அரசு பள்ளி மாணவர்களின் பெருமை. பூந்தமல்லி அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் இன்னும் ஒரு சாதனை படைத்துள்ளனர். மாவட்ட அளவிலான கபடி போட்டியில் முதலிடம் பிடித்த 12 மாணவர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வரும் டிசம்பர் 5ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மாநில போட்டியில் இம்மாணவர்கள் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்த உள்ளனர். மாணவர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தேர்வான 12 மாணவர்களையும் பயிற்சியாளர்களையும் பாராட்டி சால்வை அணிவித்து பரிசுகள் வழங்கினார். இந்த வெற்றியை தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மாணவர்களை பாராட்டி வருகிறார்கள். செய்தியாளர் வினோத்குமார்.
தமிழக அரசு வந்து அதை அழிக்கிறதுக்கு நிறைய முயற்சி வந்து விளையாட்டுத்துறையில யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுவும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்ல, உங்கள் சார் சொல்ல, எங்களுக்கு வந்து மேலேருந்து இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு உங்களோட டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கவனத்துக்கு வரும்போது தான். இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Name, classes.
Nitish Kumar.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
11th business maths group.
Business maths.
11th IB.
Rakesh, bio. Nitish Kumar, 11th computer science maths.
பரவாயில்ல, பயோ மேக்ஸ்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கும்.
ஒரு அந்த மேம் வந்து கிளாஸுக்கே ஆமா, கிளாஸுக்கே வர மாட்டேங்கிறாங்க.
எப்படி விடுறாங்க? அந்த மாதிரி விடவே மாட்டாங்களே.
ஒரே
அதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்க, அந்த இடத்துல நம்ம வந்து இது பண்ணலாம், பேசலாம். ஓகேவா? என்னோட வேலை வந்து என் பேர் காஞ்சனா சுதாகர். என் வேலை என்னன்னா உங்களுடைய மக்களோட பேசிக் திங்ஸை இது பண்ணணும். ஏன்னா திடீர்னு எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்லணும்ல, சேர்மேனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரோடு, தண்ணி, குப்பையை வந்து க்ளீன் பண்ண. அது இல்லாமல் நம்ம நிறைய பண்ணுறோம். பட் இதுதான் எங்களோட பேசிக் ஸ்ட்ரக்சர் நகராட்சி மூலியமாக. அதுலேயும் கான்செப்ட் படிப்பு நமக்கு முக்கியம், பேலன்ஸ் பண்ணணும்.
அது படிக்கிறாங்க, நான் படிக்கிறான்.
ஏன்னா நம்மளுடைய தமிழக அரசு வந்து நம்மளோட தமிழக முதல்வர் வந்து இப்போ நிறைய லைப்ரரி அதெல்லாம் தராங்க. இதில் யார் யாருக்கு யாருக்காவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்மெண்ட் ஜாப்பு அந்த மாதிரி ஏதாவது படிக்கணும்னு அந்த மாதிரி வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா நாய் இது பண்ணுறது, பன்னி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய வந்து சர்வீஸ் வந்து மக்களுக்கு வந்து நிறைய இதில் நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இப்போ நம்ம இப்போ ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறதால அதுவும் வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு சூப்பராக பண்ணாங்கன்னா நமக்கு எப்பவுமே அந்த தோள் தட்டி அடுத்த சூப்பராக. சாக்லேட் பிடிச்சி வளர்க்குங்க.
வாங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.